அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாய் துர்காதேவி. நம்ம வீட்டுல மகாலட்சுமி தீபத்துல வந்த பவள காட்சியை தாங்க இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஜோதியில கிளிமூக்கு வடிவுல வந்தது பவளக்கல்லு. நான் விசாரிச்சதுல ஒரிஜினல் பவளக்கல்லு எங்கேயுமே கிடைக்கல. என் அன்பான சொந்தங்களே, சொன்னா நம்ப மாட்டீங்க. எனக்கு மறு அன்னைக்கு காட்சிக்கு மறுநாளே எனக்கு ஒரு ஐயா மூலியமா எனக்கு ஒரிஜினல் பவ பவளக்கல்லு கிடைச்சது.
வணக்கம், சாய் துர்கா தேவி யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். என் பேர் வந்து பொன் இந்திரன். ஒரு முப்பது வருஷமாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஸ்துமா, சைனஸ் நோய் மூலிகை மருத்துவத்து மூலமாக முப்பது வருஷமாக க்யூர் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பொன்னிந்திரன் எங்க குடும்ப சித்த மருத்துவர். ஐயா மூலியமாக தான் எனக்கு ஒரிஜினல் பவளக்கல்லு கிடைச்சது. ரொம்ப அற்புதமான கல் இது. ஐயா உங்களுக்கு நன்றி. என்னுடைய இறைவனுக்கும் நன்றி.
நன்றி. வணக்கம். இந்த பவளத்தை நான் இருபது வருஷத்துக்கு மேலே வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். தற்சயமாக நான் அந்த அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அவங்க அந்த ஜோடியில் தெரிஞ்ச பவளத்தை பற்றி காட்டினாங்க. அப்போதான் எனக்கு ஞாபகம் வந்து நம்மகிட்ட ஒரு பவளம் இருக்குதா, இந்த அம்மாவுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி நேராக கொண்டு கையில் கொண்டு கொடுத்துட்டேன். நீங்கள் இந்த பவளத்தை பாருங்கள். யார் யாருக்கு எது கிடைக்குமோ அவங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும்.
என் அன்பு சொந்தங்களே, நம்ம வீட்டு மகாலட்சுமி தீபத்துல கிளிமூக்கு கலர்ல இருக்க பவளக்கல்லை தான் சூட்சமாக அம்மா எனக்கு காட்சியாக கொடுத்தாங்க. அதே பவளக்கல்லை தான் ஐயா மூலியமாக எனக்கு அன்பளிப்பாக வந்தது. அந்த காட்சி நீங்களும் பாருங்க, அனைவருக்கும் பகிருங்கள். மகிழ்ச்சி, நன்றி.